அத்தனை தலைவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மனித சமூகம் வெட்கி தலை குனிய கூட தலை குனிய கூடிய அவமானகரமான தாக்குதல் என் வீட்டில் இன்று நடந்த தாக்குதல் என்பதை தமிழகத்தில் மனசாட்சி உள்ள அத்தனை தலைவர்களும் உணர்ந்திருக்கிறார்கள். இந்த உணர்ந்ததன் காரணமாகத்தான் ஒரு மனிதன் ஏதாவது பேசலாம், அவர் செய்யும் விமர்சனங்கள் பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் கூலிப்படையை ஏவி ஒருவர் வீட்டில் மலத்தை அள்ளி ஊற்றுவது என்பது ஒரு அநாகரிகமான, அவமானகரமான, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல் என்பதை தமிழகத்தின் அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களும் உணர்ந்த காரணத்தால் தான் அவர்கள் இந்த கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் வீட்டில் நடைபெற்ற இந்த சம்பவம் வேங்கைவயல் சம்பவத்தை விட கொடுமையானது என்று சிலர் பதிவிட்டு வராங்க. எப்படி பார்க்குறீங்க?
சார் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார். குடியிருக்கிற குடியிருக்கிற வீடு, படுக்கிற பெட்டு, இதெல்லாம் மலத்தை கரைச்சி ஊற்றினா நீங்கள் எப்படி சார் இருக்கும் உங்களுக்கு? யோசிச்சு பாருங்க. சமையலறை, சமைக்கிற பாத்திரம், யோசிச்சு பாருங்க. அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன் நான்? எங்க வெளில கண்டுபிடிச்சிட்டாங்க, அந்த குடி தண்ணியில் கலந்துருக்குன்னு அப்படியே நிறுத்திட்டாங்க, தொட்டி காலி பண்ணிட்டாங்க, வேலை முடிஞ்சு போச்சு. அப்புறம் அந்த வீட்டுக்கு போகணும், அவ்வளவு துர்நாற்றம். இன்னைக்கு கேமரா பர்சன்ஸ் பிரஸ்லேருந்து வந்தாங்க. யோசிச்சு பாருங்க. அப்படி என்ன பாவம் பண்ணிட்டேன் நான்? அது கூட இன்னும் அந்த சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் வந்து இன்னைக்கு சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. ரெண்டு பேர் ரகசியமா போய் பண்ணது. ஊரறிஞ்சு எல்லாரும் சேர்ந்து கையில ரெண்டு பக்கெட் வாளியில மழை தள்ளிட்டு வந்து ஊத்துறதுன்றது எப்படிங்க ஏத்துக்க முடியும்?